ஹலோ விவர்ஸ், இந்தியாவின் பெரும் பணக்காரரான அம்பானி வீட்டு திருமண கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக எம் எஸ் தோனி தனது குடும்பத்துடன் வந்து புறப்பட்டிருக்கிறாரு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் தொழிலதிபர் வீரேன் மெர்ச்சன்டின் மகள் ராதிகா மெர்ச்சன்டிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரியில் மும்பையில் உள்ள அண்டாலியா இல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இவர்களுடைய திருமணம் வருகின்ற ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்று நடைபெற உள்ளன. இந்த நிலையில் முதலாவது திருமண கொண்டாட்ட நிகழ்ச்சி ஜாம் நகரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பல முக்கிய பிரபலங்கள் வந்து வந்தன. அதனைத் தொடர்ந்து மே இருபத்தி எட்டாம் தேதியில் தொடங்கும் திருமண கொண்டாட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட நிகழ்ச்சிக்காக எட்நூறு விருந்தினர்களுடன் இத்தாலியில் இருந்து புறப்பட்டு இருக்கக்கூடிய கப்பல் ஒன்று பிரான்ஸ் சென்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்காக முன்னூறு விஐபிகளுக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஷாருக் கான், அமீர் கான், சல்மான் கான், அக்ஷய் குமார், ஐஸ்வர்யா ராய், அபிஷேக் பச்சன், ரன்வீர் சிங், தீபிகா படுகோன், அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆலியா பட், எம் எஸ் தோனி உள்ளிட்ட பிரபலங்கள் வந்து கலந்து கொள்கின்றன. இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்பதற்காக எம் எஸ் தோனி தனது மனைவி மற்றும் மகளுடன் புறப்பட்டு சென்றார். இது தொடர்பான வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.